ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வழக்கம் போல் எல்லாரும் எதிர்பார்த்த மாதிரி பணப்பொட்டி வச்சாச்சு. ஆனந்தி ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை படிக்கிறாங்க. அதில் ரயானும் முத்தும் வராங்க. அது முத்து தான் ஃபஸ்ட்டு வர்றாரு. ஓகேன்னு சொல்லிவிட்டு பிக் பாஸும் ஓகே ஓகே ஓகேன்னு சொல்லிட்டு எல்லாரும் கூடி பேசுகிறாங்க. 30 செகண்ட்ஸில், சாரி, 15 செகண்ட்ஸில் 30 மீட்டர் அப்படின்னு சொல்லி ஓகே பண்ணிடலாம், அவங்களே 15இல் 14 செகண்டில் பண்ணியிருக்காங்க, நம்ம பண்ணிடலாம் அப்படின்னு சொல்கிறாரு. அப்புறம் தான் எல்லாம் சொல்கிறாங்க. ரயான் சொல்கிறாரு, டேய் இதால் வந்து ஸ்போர்ட்ஸில் ப்ராக்டிஸ் இருக்கவங்களே பண்ண முடியாது, ஓகே நீ எடுத்துட்ட, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க. சொன்னதுக்கப்புறம் என்ன சொல்கிறாருன்னா, டேய் 60 செகண்ட்ஸ்டா, 60 செகண்ட்ஸ் 60 மீட்டர்ஸ்டா, எப்படிடா? உடனே முத்து, ஓ ஆமாம்ல, போகிறதுக்கு 30 மீட்டர், வர்றதுக்கு 30 மீட்டர்ஸ். ஜாக்லின்லாம் என்னடா இப்படி பண்ணிட்ட, சரி ஓகே எப்படின்னு பார்த்து பண்ணுடா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே அவரை என்கரேஜ் பண்ணுறாங்க. ஓகேன்னு சொல்லிட்டு எல்லோரும் அவருக்கு வாழ்த்துக்கள் சொல்லி வெளியில் அனுப்புகிறாங்க. அவரும் போகிறாரு போகிறாரு போகிறாரு. மண்ணின் மைந்தன் கடைசியில் பொட்டியை தூக்கிட்டு உள்ளே வந்துடுறாருங்க.